Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது தீபாவளி ஸ்பெஷலில் மெதுவடை எப்படி செய்யறதா பார்க்கலாம். தீபாவளிக்கு மெதுவடை இல்லாமையா? பாருங்கள், நல்லா பிச்சாலே சாஃப்டாக பஞ்சு போல் உள்ள மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு கப் உளுந்து, கொஞ்சோண்டு வந்து பச்சரிசி ஊற வச்சுக்கோங்க கழுவிட்டு. நான் சொல்கிற டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செய்ய தெரியாதவங்க கூட வந்து மெதுவடை வந்து சூப்பராகவே வரும் அவங்களுக்கு. நல்லா வந்து தோல் நீக்கி கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து கழுவுனதுக்கப்புறம் இவ்வளோ தான் இருக்கணும். நீங்கள் ஊற்றுறப்ப நிறைய தண்ணியோட வந்து உளுந்து அரைக்கக்கூடாது ம வடைக்கு. ஸோ அப்படியே அதை அரைக்கிற அரைக்க கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ட்ராப்பாக நான் ஊற்றுறேன் பாருங்கள். அந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நம்ம கையை வச்சு அப்பப்போ வந்து மாவை வந்து ஒன்று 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 சேர நம்ம வந்து வலிச்சு விடணும். அப்போ தான் இடுக்குலலாம் அந்த பருப்பு வந்து மாட்டிக்காமல் நல்லா ஒன்று போல் நல்லா அரைக்கும். ஸோ இதை நம்ம வந்து அரைக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது வடை வந்து மேக் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து அதை கரெக்டாக நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அது க இழு மாவு இழுக்க இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ட்ராப் ட்ராப்பாக ஊற்றி ஊற்றி லைட்டாக அரைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா நல்லா எண்ணெய் குடிக்கும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், கையிலே நல்லா அல்வா மாதிரி வந்து ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். நல்லா பஞ்சு மாதிரி வந்து மெதுவடை சூப்பராக வரும். லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்து ஒரு வலிச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தே போட போகிற பொருள் வந்து பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை கட் பண்ணி எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான மாவுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு ஏன் இங்கே போடுறோன்னா, முதலே போட்டோன்னா மாவு அந்த உளுந்து அரைக்கிறப்ப வந்து ரொம்பவே வந்து தண்ணியாக ஆயிரும், நீத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ மிளகை வந்து நல்லா நுணுக்கி இதில் போட்டுக்கோங்க. ஸோ பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் வந்து ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. கையிலே வடை சுடுறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி தான் நானும் இப்போ கையிலே தான் வடை சுட போகிறேன். அதுக்கு வடை கம்பிலாம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கையில் வந்து அந்த தண்ணியை வச்சு முதல்ல தடவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை அளவுக்கு நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு மாவை எடுத்துக்கிட்டு என் கையில் வச்சு நான் வந்து ஒரு நடுவில் ஒரு ஹோல் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கு பால் கவரு, பேப்பர் எதுவுமே தேவையில்லை. சூப்பராக வரும். என் கையிலே ஒட்டலை பாருங்கள். அதுமாதிரி போடுறப்ப நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாமே எடுங்க. ரொம்ப ஃபுல்லாக இருந்தாலும் மேலே கருகி போயிடும், உள்ளார வேகாமல் இருக்கும். ரொம்ப சிம்மில் இருந்தாலும் ஒரு மாதிரி வடை வந்து கல் மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடையை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி பொன்னிறமாக வர அந்த கலருக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். இப்போ வடை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பச்சரிசி எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, வடை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக தான் அந்த பச்சரிசி ஆட் பண்ணுறோம். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். நம்ம உளுந்துக்கு தகுந்த மாதிரி அந்த கொஞ்சோண்டு அந்த அரிசி ஆட் பண்ணால் போதும்.
நீங்களும் இந்த தீபாவளி கண்டிப்பாக என்னோடய மெதுவடையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.